என் அன்பு குழந்தையே, இன்று நான் உன்னோடு பேச வந்திருக்கிறேன். உன் மனதிற்குள் நீ மறைத்து வைத்திருக்கும் ஒவ்வொரு வலியையும், யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் ஒவ்வொரு துளி கண்ணீரையும் நான் அறிவேன். இந்த உலகம் உன்னை தனிமையில் விட்டுவிட்டதாக நீ நினைக்கலாம். ஆனால் நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலகவில்லை. உன் வாழ்க்கையில் இப்போது நடக்கும் போராட்டங்களைக் கண்டு நீ சோர்ந்து போயிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனைகள் என்று நீ பலமுறை என்னிடம் கேட்டிருக்கிறாய். உன் கேள்விகள் ஒவ்வொன்றிற்கும் பதில் சொல்லவே நான் இன்று வந்திருக்கிறேன். உன் விதியை தீர்மானிப்பவன் நான் மட்டுமே. உன்னைச் சுற்றியுள்ள மனிதர்களோ சூழ்நிலைகளோ உன் வாழ்க்கையை முடித்துவிட முடியாது. நீ இப்போது கடந்து செல்லும் இந்த இருளான பாதை ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை நோக்கி உன்னை அழைத்துச் செல்கிறது என்பதை நீ மறந்துவிடாதே. நான் உனக்காக தயாரித்து வைத்திருக்கும் ஆசிர்வாதங்களை உன் கற்பனையால் கூட எட்ட முடியாது. எனவே உன் கவலைகளை என் பாதத்தில் வைத்துவிட்டு இந்த செய்தியை முழுமையாக கேள். இது உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தின் நேரம். உன் கடந்த காலத்தை நினைத்து நீ அதிகமாக வருந்திக் கொண்டிருக்கிறாய். நான் எத்தனையோ தவறுகளை செய்துவிட்டேனே, இனி எனக்கு நல்ல எதிர்காலம் அமையுமா என்ற சந்தேகம் உன் மனதை குடைந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், உன் கடந்த காலம் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்காது. நீ செய்த தவறுகளை விட என் மன்னிப்பும் அன்பும் மிக பெரியது. நீ இழந்த வாய்ப்புகளைப் பற்றி கவலைப்படாதே. ஏனென்றால் அதை விட சிறந்த பெரிய வாய்ப்புகளை நான் உனக்காக உருவாக்கி வருகிறேன். மக்கள் உன்னை தவறாக புரிந்து கொண்டிருக்கலாம், உன்னை நிராகரித்திருக்கலாம். ஆனால் மனிதர்களின் நிராகரிப்பு என்பது என் ஆசீர்வாதத்திற்கான ஒரு வழிகாட்டுதல் மட்டுமே. அவர்கள் உன்னை விட்டு விலகியது நல்லதுதான். ஏனென்றால் உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு தகுதியற்றவர்களை நானே உன் பாதையிலிருந்து விலக்கியிருக்கிறேன். இப்போது நீ உணர வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நான் உன்னை நேசிக்கிறேன். உன் ஒவ்வொரு அசைவையும் நான் கவனித்து வருகிறேன். உன் வாழ்க்கையில் நடந்த எதுவும் தற்செயலல்ல. அனைத்தும் என் திட்டத்தின்படியே நடக்கிறது. உனக்கான நேரம் நெருங்கிவிட்டது. நீ அடிக்கடி பயப்படுகிறாய். நாளை என்ன நடக்குமோ என்ற நடுக்கம் உனக்குள் இருக்கிறது. ஆனால் பயம் என்பது உன் விசுவாசத்தை திருட வரும் ஒரு எதிரி என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ அடிக்கடி பயப்படுகிறாய். நாளை என்ன நடக்குமோ என்ற நடுக்கம் உனக்குள் இருக்கிறது. ஆனால் பயம் என்பது உன் விசுவாசத்தை திருட வரும் ஒரு எதிரி என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது எதை கண்டும் நீ அஞ்சத் தேவையில்லை. உன் எதிரிகள் உனக்கு எதிராக தீட்டிய திட்டங்கள் எதுவும் பலிக்காது. அவர்கள் உனக்கு குழி தோண்ட நினைத்தால் அவர்களே அதில் விழுவார்கள். உன் முன்னேற்றத்தை தடுக்க நினைக்கும் எந்த சக்தியும் என் வல்லமைக்கு முன் நிற்க முடியாது. இதுவரை நீ சந்தித்த தோல்விகள் அனைத்தும் உன்னை வலிமைப்படுத்துவதற்காகவே தவிர உன்னை அழிப்பதற்காக அல்ல. ஒரு தங்கத்தை புடமிடுவது போல நான் உன்னை சோதனைகள் மூலம் புடமிட்டுக் கொண்டிருக்கிறேன். விரைவில் நீ ஒரு சுத்தமான தங்கமாக ஜொலிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை நான் என் கையில் வைத்திருக்கிறேன். எனவே கலங்காதே. உன் படகு கடலின் நடுவே தத்தளிப்பதாக தோன்றலாம். ஆனால் அதன் மாலுமி நான். உன்னை கரை சேர்ப்பது என் பொறுப்பு.
உன் குடும்பத்திலும் உன் உறவுகளிலும் அமைதி இல்லாமல் இருப்பதை நான் காண்கிறேன். நிம்மதியில்லாத இரவுகளை நீ பல நாட்கள் கடந்து வந்திருக்கிறாய். ஆனால் இன்று நான் உனக்கு ஒரு வாக்குறுதி அளிக்கிறேன். உன் வீட்டிற்குள் சமாதானத்தை நான் கொண்டு வரப்போகிறேன். உன்னை காயப்படுத்திய உறவுகள் உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கும் காலம் வரும். உன்னை யார் வேண்டாம் என்று ஒதுக்கினார்களோ அவர்களே உன் உதவியை நாடி வரும்படி நான் உன் நிலையை உயர்த்துவேன். இது பழிவாங்கும் நேரம் அல்ல. இது நீ யார் என்பதை இந்த உலகத்திற்கு நிரூபிக்கும் நேரம். உன் அன்பு உண்மையானது என்பதை நான் அறிவேன். உன் பொறுமைக்கு மிகப்பெரிய பலன் காத்திருக்கிறது. உன் குடும்பத்தில் உள்ள குழப்பங்கள், பணப்பிரச்சனைகள் மற்றும் நோய்கள் அனைத்தும் விலகும் நேரம் இது. நான் உன் வீட்டிற்குள் நுழையும் போது இருள் தானாகவே மறைந்துவிடும். நீ செய்ய வேண்டியதெல்லாம் என் மீது முழுமையான நம்பிக்கை வைப்பது மட்டுமே. உன் கண்ணீரை நான் என் தோளில் சுமக்கிறேன். அதற்கு பதிலாக மகிழ்ச்சியை உனக்கு தருவேன். பணக்கஷ்டம் உன்னை மிகவும் நெருக்கிக் கொண்டிருக்கிறது. உழைத்த உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கவில்லை என்றும் கடன் சுமை கழுத்தை நெரிக்கிறது என்றும் நீ கதறுகிறாய். உன் வேதனை எனக்கு புரிகிறது. ஆனால் மகனே, மகளே, நான் செல்வத்தின் அதிபதி. இந்த வானமும் பூமியும் என்னுடையது. உனக்கு தேவையானதை வழங்குவதில் நான் ஒருபோதும் தாமதம் செய்வதில்லை. இப்போது நீ சந்திக்கும் இந்த வறுமை நிலை ஒரு தற்காலிகமான மேகம் போன்றது. அது விரைவில் கலைந்துவிடும். உனக்கான நிதி வழிகளை நான் திறக்கப் போகிறேன். எதிர்பாராத இடங்களிலிருந்து உனக்கு உதவிகள் வரும். நீ நினைத்து கூட பார்க்காத வகையில் உன் பொருளாதார நிலை உயரும். ஆனால் உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும்போது ஏழைகளை மறவாதே. உன் கைகளை திறந்து கொடுக்கும்போது நான் உன் களஞ்சியங்களை நிரப்புவேன். உன் கடன் சுமைகள் அனைத்தும் அதிசயமாக மறையும் நாட்களை நீ காண்பாய். இது வெறும் வார்த்தை அல்ல, இது உயிருள்ள என் வாக்குறுதி. நம்பிக்கையோடு காத்திரு. உன் வறண்ட நிலம் செழிப்பான தோட்டமாக மாறப்போகிறது. சில நேரங்களில் நீ தனிமையில் அமர்ந்து, கடவுளே, நீ இருக்கிறாயா? ஏன் என் ஜபத்திற்கு பதிலில்லை என்று கேட்கிறாய். உன் மௌனமான அழுகுரல் என் காதுகளில் ஒலிக்கிறது. நான் அமைதியாக இருப்பதாக நீ நினைக்கும் நேரங்களில்தான் நான் உனக்காக மிக அதிகமாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு விதை மண்ணுக்குள் புதைக்கப்படும்போது அது அமைதியாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதற்குள் ஒரு புதிய உயிர் உருவாகிக் கொண்டிருக்கிறது. அதுபோலவே உன் காத்திருப்பு காலத்திற்குள் ஒரு பெரிய அற்புதம் உருவாகிக் கொண்டிருக்கிறது. உடனடி பதில்கள் எப்போதும் சிறந்தவை அல்ல. சரியான நேரத்தில் கிடைக்கும் பதில்களே நிலையானவை. நான் உனக்கு கொடுக்கப் போகும் ஆசிர்வாதம் நிலையானது. அது யாராலும் பறிக்க முடியாதது. எனவே என் கால அட்டவணையை சந்தேகிக்காதே. நான் ஒருபோதும் தாமதமாக வருவதுமில்லை, முன்னதாக வருவதுமில்லை. நான் எப்போதும் சரியான நேரத்தில் வருபவன்.
உன் பொறுமை சோதிக்கப்படும் போதுதான் உன் விசுவாசம் உறுதியாகிறது. இப்போது நீ கடந்து செல்லும் பாதை கடினமாக இருக்கலாம், ஆனால் அதன் முடிவு மகிழ்ச்சியாக இருக்கும். உன் ஆரோக்கியத்தை குறித்தும் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உடலில் உள்ள பலவீனங்கள் உன் மனதை சோர்வடையச் செய்கின்றன. ஆனால் நானே உன் மருத்துவர். என் வார்த்தையில் சுகம் இருக்கிறது. உன் சரீரத்தில் உள்ள ஒவ்வொரு செல்லையும் நரம்பையும் நான் அறிவேன். உன்னை உண்டாக்கிய எனக்கு உன்னை குணப்படுத்தத் தெரியும். மருத்துவர்கள் கைவிட்ட நிலையிலும் நான் அற்புதங்களைச் செய்பவன். உன் நோய்களைக் கண்டு பயப்படாதே. ஏனென்றால் என் வல்லமை உன் பலவீனத்தில் பரிபூரணப்படும். இன்று முதல் ஒரு புதிய ஆற்றல் உனக்குள் பாய்வதை நீ உணருவாய். உன்னை வருத்திய நோய்கள், வலிகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி ஓடும். நீ நீண்ட ஆயுளுடனும் பூரண ஆரோக்கியத்துடனும் வாழ்வாய் என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் சரீரம் என் ஆலயம், அதை நான் பாதுகாப்பேன். நீ படுக்கையில் கிடந்தது போதும், இப்போது எழுந்து நடக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் ஆரோக்கியம் திரும்புவதைக் கண்டு மருத்துவர்களே ஆச்சரியப்படுவார்கள். இது விசுவாசத்தின் நேரம், சந்தேகத்தின் நேரம் அல்ல. உலகம் உன்னை தாழ்வாக பார்க்கலாம், உன் திறமைகளை அங்கீகரிக்காமல் இருக்கலாம். ஆனால் நான் உன்னை தாயின் கருவில் உருவாகும்போதே தெரிந்து கொண்டேன். நீ ஒரு சாதாரண பிறவி அல்ல, ஒரு நோக்கத்தோடு இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டவன். உனக்குள்ளே நான் புதைத்து வைத்திருக்கும் திறமைகள் இன்னும் முழுமையாக வெளிப்படவில்லை. இப்போது உன்னை ஒதுக்குபவர்கள் நாளை உன் வளர்ச்சியை பார்த்து வியப்பார்கள். உன் தலைவிதி தோல்வி அல்ல, வெற்றி. நீ தலைகுனிந்து நின்ற இடங்களிலெல்லாம் தலை நிமிர்ந்து நடப்பாய். உன்னை ஏளனம் செய்தவர்களின் கண்கள் முன்பாகவே நான் உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவேன். நீ ஒரு வெற்றியாளன். தோல்வி என்பது ஒரு பாடம் மட்டுமே தவிர அது முடிவுரை அல்ல. உனக்கு எதிராக பேசப்படும் ஒவ்வொரு வார்த்தையும் காற்றில் கரைந்து போகும். ஆனால் நான் உன்னை வாழ்த்திச் சொல்லும் வார்த்தைகள் என்றென்றும் நிலைத்திருக்கும். உன்னை சுற்றியுள்ள தடைகளை உடைத்துக்கொண்டு ஒரு சிங்கத்தைப் போல நீ எழுந்து வரப்போகிறாய். உன் மனதிற்குள் இருக்கும் எதிர்மறை எண்ணங்களை இன்றே தூக்கி எறி. என்னால் முடியாது, எனக்கு அதிர்ஷ்டமில்லை, நான் எதற்கும் லாயக்கில்லை என்றெல்லாம் நீயே உன்னை சபித்துக் கொள்ளாதே. உன் நாவிற்கு அதிகாரம் உண்டு. நீ எதை பேசுகிறாயோ அதைத்தான் உன் வாழ்க்கையில் ஈர்ப்பாய். எனவே வெற்றியின் மொழியை பேச கற்றுக்கொள். ஒவ்வொரு காலையிலும் எழும்போதே நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் வெற்றியாளன் என்று சொல். என் ஆவி உனக்குள் இருக்கிறது. அது உனக்கு தைரியத்தையும் ஞானத்தையும் கொடுக்கும். உன்னை சுற்றியுள்ள சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் உன் விசுவாசம் மலையையும் நகர்த்தும் வல்லமை கொண்டது. சோர்வு உன் மனதை தாக்கும்போது என் வார்த்தையை கேடயமாக பயன்படுத்திக்கொள். நீ தனியாள் அல்ல, ஒரு பெரும் பரலோகச் சேனை உனக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. உன் கண்கள் காணாததை நான் காண்கிறேன், உன் காதுகள் கேட்காததை நான் கேட்கிறேன்.
உனக்காக ஒரு பெரிய பாதை திறக்கப்படப் போகிறது. அதில் நீ ராஜநடை போடப் போகிறாய். உன் எதிரிகளைப் பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். அவர்கள் உனக்கு எதிராக செய்யும் சூழ்ச்சிகள் எதுவும் நிலைக்காது. உண்மையில் உன் எதிரிகள்தான் உன் வளர்ச்சிக்கான படிக்கட்டுகள். அவர்கள் உன்னை எவ்வளவு அதிகமாக அழுத்துகிறார்களோ அவ்வளவு வேகமாக நீ மேலே எழும்புவாய். ஒரு பந்தை தரையில் ஓங்கி அடித்தால் அது எப்படி மேலே எழும்புமோ அதுபோலவே உன் சோதனைகள் உன்னை உயரத்திற்கு கொண்டு செல்லும். அவர்களை வெறுக்காதே, அவர்களுக்காகவும் ஜெபம் செய். பழிவாங்குதல் என்னுடையது, அதற்கு நான் உரிய நேரத்தில் பதில் கொடுப்பேன். நீ உன் பாதையில் கவனமாக இரு. பொறாமைக்காரர்களின் கண்கள் உன் ஆசீர்வாதத்தைக் கண்டு கலங்கும். அவர்கள் உன்னை அழிக்க நினைத்தார்கள், ஆனால் நான் அதை உனக்கு நன்மைக்காக மாற்றினேன் என்று நீ சாட்சி சொல்லும் நாள் வரும். தாவீதுக்கு கோலியாத் இருந்தது போல உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு ராட்சத பிரச்சனைகளும் நீ யார் என்பதை இந்த உலகத்திற்கு காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பே. உன் கனவுகள் பெரியவை என்று எனக்கு தெரியும். அவை நிறைவேறாமல் போகுமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். நான் உன் இருதயத்தில் விதைத்த கனவுகளை நானே நிறைவேற்றித் தருவேன். உன் லட்சியங்கள், உன் தொழில் முயற்சிகள், உன் படிப்பு என அனைத்திலும் என் கரம் உன்னோடு இருக்கிறது. நீ தொடுவதெல்லாம் பொன்னாகும் காலம் இது. இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் வரப்போகும் வெற்றிக்கு தேவையான அனுபவங்கள். உனக்கான கதவுகள் மூடப்பட்டதாக தோன்றலாம். ஆனால் நான் ஒரு கதவை மூடினால் அதைவிடச் சிறந்த மற்றொரு கதவை திறப்பேன். அந்த புதிய கதவு உன்னை ஒரு புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லும். உன் உழைப்பு வீணாகாது. நீ சிந்திய ஒவ்வொரு சொட்டு வியர்வைக்கும் பலன் உண்டு. நீ எதிர்பார்க்காத உயர்வு, எதிர்பார்க்காத பதவி, எதிர்பார்க்காத அங்கீகாரம் உன்னை தேடி வரும். நீ வெறும் பார்வையாளனாக இருக்க மாட்டாய், சரித்திரம் படைப்பவனாக மாறுவாய். உன் கனவுகளை பற்றிக்கொள், அவற்றை விட்டுவிடாதே. என் அன்பானவனே, நீ அன்புக்காக ஏங்குகிறாய். உண்மையான அன்பு கிடைக்காமல் உன் இதயம் வாடிப்போயிருக்கிறது. மனிதர்களின் அன்பு நிலையற்றது, அது சூழ்நிலைக்கு ஏற்ப மாறும். ஆனால் என் அன்பு மாறாதது, நிபந்தனையற்றது. நீ எப்படி இருக்கிறாயோ அப்படியே உன்னை நான் நேசிக்கிறேன். உன் குறைகளோடு உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். யாருடைய அன்புக்காகவும் நீ கெஞ்ச தேவையில்லை. நான் உன்னை என் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன். உனக்கு தேவையான உண்மையான துணையை, உண்மையான நண்பர்களை நான் உன் வாழ்க்கையில் கொண்டு வருவேன். தனிமை இனி உன்னை வாட்டாது. என் பிரசன்னம் எப்போதும் உன்னோடு இருக்கும். நீ நடக்கும்போது நான் கூடவே நடக்கிறேன். நீ உறங்கும்போது நான் உன்னை பாதுகாக்கிறேன். உலகின் அன்பு உன்னை ஏமாற்றலாம், ஆனால் என் அன்பு உன்னை ஒருபோதும் கைவிடாது. என் அன்பால் உன் காயங்களை ஆற்றி உன் வெறுமையான இதயத்தை நிரப்புவேன். நீ நேசிக்கப்பட தகுதியானவன் என்பதை மறந்து விடாதே. இப்போது நான் உன்னிடம் கேட்பது ஒன்றுதான், முழுமையாகச் சரணடைதல். உன் கவலைகள், பாரங்கள், பயங்கள் அனைத்தையும் மூட்டையாகக் கட்டி என்னிடம் கொடுத்துவிடு.
நீயே அனைத்தையும் சுமக்க வேண்டியதில்லை. இனி எல்லாம் என் பொறுப்பு என்று நான் சொல்லும்போது அதை நீ நம்ப வேண்டும். நீ எப்போது பாரத்தை இறக்கி வைக்கிறாயோ அப்போதுதான் உன்னால் சுதந்திரமாகச் செயல்பட முடியும். உன் எதிர்காலத்தைப் பற்றிய வரைபடம் என்னிடம் உள்ளது. அதில் வளைவுகள் இருக்கலாம், பள்ளங்கள் இருக்கலாம், ஆனால் அது ஒரு அழகான இடத்திற்குத்தான் செல்கிறது. நீ ஓட்டுநர் இருக்கையிலிருந்து எழுந்து அந்த இடத்தை எனக்கு கொடு. நான் உன் வாழ்க்கையை மிக அழகாக ஓட்டிச் செல்வேன். நீ நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாகச் செய்ய நான் வல்லவராயிருக்கிறேன். உன் புத்தியைச் சார்ந்திராமல் என் ஞானத்தை சார்ந்திரு. உன் வழிகளெல்லாம் செம்மையாக்கப்படும். சரணடைதலில்தான் உண்மையான வெற்றி இருக்கிறது. இன்றே முடிவெடு, உன் வாழ்க்கையை என் கையில் ஒப்படைத்துவிடு. உனக்கு ஒரு புதிய அடையாளத்தை நான் கொடுக்கப் போகிறேன். பழைய அவமானங்கள், பழைய பெயர்களெல்லாம் மாறப்போகிறது. நீ தோல்வியுற்றவன் என்று அழைக்கப்பட்ட இடத்தில் வெற்றியாளன் என்று அழைக்கப்படுவாய். உன் கடந்த கால கறைகளை நான் என் இரத்தத்தால் கழுவிவிட்டேன். நீ ஒரு புதிய படைப்பு. பழையன கழிந்தன, எல்லாம் புதிதாயின. இனி நீ குனிந்து நடக்கத் தேவையில்லை. ராஜாவின் பிள்ளையாக நிமிர்ந்து நட. உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் அதிகாரம் பெரியது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி சூழ்நிலைகளை மாற்றக் கற்றுக்கொள். இருளை பார்த்து வெளிச்சம் உண்டாகட்டும் என்று சொல். உன் வார்த்தையில் படைக்கும் சக்தி இருக்கிறது. உன்னைச் சுற்றியுள்ள எதிர்மறை ஆற்றல்களை நீயே விரட்ட முடியும். நீ பலவீனமானவன் அல்ல, என் பலம் உனக்குள் இருக்கிறது. சிங்கக்குட்டி பசியாய் இராது, அதுபோல என் பிள்ளையாகிய நீயும் எதற்கும் குறைவுபடமாட்டாய். உன் புதிய அத்தியாயம் இன்று தொடங்குகிறது. அதில் வெற்றிகள் மட்டுமே எழுதப்பட்டிருக்கும். உன் ஜெபங்களை நான் சேகரித்து வைத்திருக்கிறேன். எதுவும் வீணாகவில்லை. நீ கண்ணீரோடு விதைத்த விதைகளுக்கு மகிழ்ச்சியோடே அறுவடை செய்யும் காலம் இது. சில ஆசீர்வாதங்கள் தாமதமாவதற்கு காரணம் அதை தாங்கிக் கொள்ளும் பக்குவம் உனக்கு வரவேண்டும் என்பதற்காகத்தான். இப்போது நீ தயாராகிவிட்டாய். மடை திறந்த வெள்ளம் போல ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கையில் பாயப்போகிறது. அதை தடுக்க எந்த அணையாலும் முடியாது. உன் களஞ்சியங்கள் நிரம்பி வழியும். நீ ஆசீர்வதிக்கப்படுவது மட்டுமல்லாமல் நீ அநேகருக்கு ஆசீர்வாதமாகவும் மாறுவாய். உன் கைகள் கொடுக்கும் கைகளாக மாறும். மற்றவர்களின் கண்ணீரை துடைக்கும் கருவியாக நான் உன்னை பயன்படுத்துவேன். உன் வாழ்க்கை அநேகருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக மாறும். இவன் நம்பிய கடவுள் இவனை கைவிடவில்லை என்று ஊரார் சொல்லும்படி நான் உன்னை உயர்த்துவேன். இது வெறும் ஆரம்பம்தான். இன்னும் பெரிய காரியங்களை நீ பார்க்கப் போகிறாய். பொறுமை என்பது கசப்பானதுதான், ஆனால் அதன் கனி மிகவும் இனிமையானது. நீ இவ்வளவு காலம் பொறுத்திருந்ததற்கு நான் உன்னை பாராட்டுகிறேன். அவசரப்பட்டு நீ தவறான முடிவுகளை எடுக்காமல் என் நேரத்திற்காக காத்திருந்தாய். அதற்கான வெகுமதி உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆபிரகாம் காத்திருந்து ஈசாக்கை பெற்றது போல, யோசேப்பு சிறைச்சாலையில் காத்திருந்து அரியணை ஏறியது போல, உன் காத்திருப்புக்கும் ஒரு மகுடம் காத்திருக்கிறது.
உன் நேரம் வீணாகவில்லை, அது முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போது நீ பார்க்கும் மாற்றங்கள் சிறியதாக தோன்றலாம், ஆனால் அவை பெரிய மாற்றத்திற்கான அறிகுறிகள். தூரத்தில் தெரியும் சிறுமேகம்தான் பெரும் மழையை கொண்டு வரும். உன் வாழ்க்கையில் ஆசீர்வாத மழை பெய்யத் தொடங்கிவிட்டது. இனி வறட்சி இல்லை, பஞ்சமில்லை, செழிப்பான காலம் தொடங்கிவிட்டது. உன் நம்பிக்கையை தளரவிடாதே, இறுதி வரை உறுதியாக இரு. கிரீடம் உனக்காக காத்திருக்கிறது. இறுதியாக, என் மகனே, மகளே, நீ ஒருபோதும் தனிமையில்லை என்பதை மீண்டும் நினைவூட்டுகிறேன். இந்த வீடியோவை நீ பார்த்துக் கொண்டிருப்பது தற்செயல் அல்ல. இது நான் உனக்கு அனுப்பிய நேரடி தூது. உன் ஆத்துமா இளைப்பாறட்டும். இனி வரும் நாட்கள் உன் வாழ்க்கையின் பொற்காலமாக அமையும். உன் எதிரிகள் வெட்கப்படுவார்கள், உன் நண்பர்கள் மகிழ்வார்கள், உன் குடும்பம் தழைத்தோங்கும், உன் சந்ததி ஆசிர்வதிக்கப்படும். எந்த தீங்கும் உன்னை அணுகாது. என் தேவதூதர்கள் உன்னைச் சுற்றிலும் வேலியாக இருப்பார்கள். நீ போகும் இடமெல்லாம் வெற்றி உன்னை தொடரும். இந்த வார்த்தைகளை உன் இருதயத்தில் ஆழமாக பதிவு செய்து கொள். சோர்வு வரும்போதெல்லாம் இந்த வாக்குறுதிகளை நினைத்துக்கொள். நான் சொன்னதை செய்து முடிக்கும் வரை நான் உன்னை விடமாட்டேன். என் வார்த்தை ஒருபோதும் வெறுமையாய் திரும்பாது. அது அனுப்பப்பட்ட காரியத்தை வாய்க்கச் செய்யும். இப்போது உன் கண்களை மூடி ஒரு நிமிடம் என்னோடு பேசு. உன் இருதயத்தின் கதவைத் திற. என் அமைதி உனக்குள் இறங்குவதை உணர். கடவுளே, நான் உம்மை நம்புகிறேன். என் எதிர்காலத்தை உன் கையில் ஒப்படைக்கிறேன் என்று சொல். அவ்வளவுதான், நீ ஜெயித்து விட்டாய். இனி கவலைப்பட ஒன்றுமில்லை. உன் கண்ணீரை துடைத்துக்கொள். மகிழ்ச்சியாக இரு. இந்த நாள் உனக்கு ஒரு திருப்புமுனையாக அமையட்டும். என் ஆசீர்வாதம் இப்போது உன் தலைமேல் இறங்குகிறது. அது உன் கால்கள் வரை பரவுகிறது. நீ சுகமாக, செழிப்பாக, மகிழ்ச்சியாக வாழ்வாய். இது என் ஆணை. தைரியமாகச் செல், உலகத்தை வெல். நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.